சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இதுவரை இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் வெறும் ட்ரெய்லர் மட்டுமே அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறது ஈரான். மறுபுறம் ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மிகப்பாரிய விஞ்ஞான ஆய்வகம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மோதல் நேற்றைய தினம் ஒரு வாரத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் ஈரானில் இருக்கின்ற ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஈரான் தலைவரை இஸ்ரேல் கொலை செய்துவிட்டால் என்ன செய்வீர்கள் என்ற கருத்துக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் அளித்த பதில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரான் மோதல் 9வது நாளை எட்டியிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் ராணுவ பலத்தை குறைத்து மதிப்பிட்டனவா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்து 9வது நாளாக போரிட்டு வருகின்ற நிலையில் தெற்கு இஸ்ரேலில் அமைந்திருக்கின்ற ஒரு தொழில்துறை பகுதியில் ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்திற்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே கருதப்படுகிறது. மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா களமிறங்குவது சந்தேகமே என்பதை சூசகமாக தெரிவித்தார். மேலும் ஈரானை தாக்குவதா இல்லையா என்பதை இந்த 2 வாரங்களில் ஜனாதிபதி முடிவு செய்வார் என்றும் வெள்ளை மாளிகை தரப்பு கூறியிருக்கிறது. ஈரான் முன்னெடுக்கின்ற உக்கிர தாக்குதல்களால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் சக்தியை குறைத்து மதிப்பிட்டனவா என்ற கேள்வி தற்போது எழுகிறது. ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பார்க்கும்போது இஸ்ரேல் நிச்சயமாக அதை உணர்ந்திருக்கும். உண்மையில் காசா மீதும் தற்போது தெஹ்ரான் மீதும் இஸ்ரேல் பயன்படுத்தும் ஆயுதங்கள் அனைத்தும் அமெரிக்கா அளித்தவையே. போரின் தொடக்கத்தில் ஈரான் மீது பாரிய தாக்குதல்களில் இஸ்ரேல் முன்னணியில் இருந்தது. இருப்பினும் ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கி பரவலான சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. இன்று அதிகாலை ஈரான் மீண்டும் இஸ்ரேலின் பெரிய நகரங்களான டெல் அவீவ், ஹைபா உள்ளிட்ட பல இடங்களில் பெரிய தாக்குதல்களை தொடங்கி நடத்தி வருகிறது. ஈரானின் பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இஸ்ரேலில் 24 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 271 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதே நேரம் 8000க்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தும் இருக்கிறார்கள். இதுவரை 30,000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய குடிமக்கள் தங்கள் இழப்புகளுக்கு உரிமை கோரி இருக்கிறார்கள். ஈரான் 475 ஏவுகணைகள் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலை தாக்கியிருக்கிறது. இந்த நிலையிலேயே ஈரான் இதுவரை தன்னுடைய ராணுவ பலத்தில் 30% மட்டுமே வெளிக்காட்டியிருப்பதாக IRGC தளபதி மொக்சென் ரெசாயி கூறியிருக்கிறார். அதாவது இஸ்ரேலுக்கு அதன் அழிவின் முன்னோட்டம் மட்டுமே இதுவரை காட்டப்பட்டிருக்கிறது என்று தளபதி மொக்சென் ரெசாயி சூசகமாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுடனான போரில் குறைந்த அளவிலான பலத்தையே செலுத்தி வருவதாக அவர் குறிப்பிடுகிறார். தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய மொசேன், இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் ராணுவ திறனில் 30% மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மோதலில் ஈரானின் மொத்த திறனில் வெறும் 5% மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. கடற்படை, எங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. தற்போதைய நிலையில் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டால் அது இஸ்ரேலின் மறுசீரமைப்பு மற்றும் மீண்டும் ஒரு தாக்குதலை உருவாக்கும். மேலும் பலவீனமான எதிரியை மீண்டும் எழுப்பிவிடும். தேவைப்பட்டால் ராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக இருக்கிறது என்று தெரிவித்தார். அது மட்டுமின்றி ஈரான் மீது இஸ்ரேல் அணுகுண்டு தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்படும் என்று பாகிஸ்தான் உறுதியளித்ததாக மொசேன் குறிப்பிட்டிருக்கிறார். இருப்பினும் பாகிஸ்தான் உறுதி கூறியதாக பாகிஸ்தான் அதிகாரிகளோ அல்லது எந்தவிதமான அறிக்கைகளோ இதுவரைக்கும் வெளிவரவில்லை. ஆனால் ஜூன் 14ஆம் தேதியில் நடைபெற்ற தேசிய பேரவையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் பேசுகையில் ஈரான், ஏமன், பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் குறிவைத்திருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் இப்போது ஒன்றிணையவில்லை என்றால் அவர்கள் அனைவரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் முறிக்குமாறு முஸ்லிம் நாடுகளை வலியுறுத்திய கவாஜா கூட்டுறவை உருவாக்குமாறு இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தார். மறுபுறம் ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மிகப்பாரிய விஞ்ஞான ஆய்வகம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் போர் தீவிரமடைவதை குறிக்கும் வகையில் உலகளாவிய முக்கிய விஞ்ஞான ஆய்வு தளமான இஸ்ரேலின் வைஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஈரான். இஸ்ரேலின் ரெஹோபோத் பகுதியில் உள்ள இந்த நிறுவனம் நியூரோ வளர்ச்சி குறைபாடுகள், புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள் தொடர்பான ஆய்வுகளில் முன்னணியில் இருந்தது. 2 முக்கிய கட்டிடங்கள், 45 ஆய்வுக்கூடங்கள், ஆயிரக்கணக்கான மாதிரிகள் மற்றும் 22 ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட விஞ்ஞான தரவுகள் முழுவதுமாக தற்போது ஈரானால் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆய்வகத்தில் 16 ஆண்டுகளாக ஆய்வு பணியில் ஈடுபட்டு வந்த ப்ரோ ஓரன் சொல்லினர், என்னுடைய ஆய்வுக்கூடம் முற்றிலும் மண்ணாகி போனது, எதையும் மீட்க இயலாது என்று வருத்தமாக தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல் இஸ்ரேலின் அறிவியல் மரபுகளுக்கு எதிரான மிகப்பாரிய இழப்பாக கருதப்படுகிறது. 1934ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட வைஸ்மேன் நிறுவனம் நோபல் பரிசு பெற்றவர்கள் மற்றும் டூரிங் விருது பெற்றவர்கள் என பலரை கொண்டிருக்கிறது. இது 1954 இஸ்ரேலின் முதல் கணினியையும் உருவாக்கியது. இந்த ஆய்வுக்கூடங்கள் 2015 எலி மீது இதய உதிரிகளை மீள உருவாக்கி பெரும் பங்காற்றியது. தற்போது அந்த வளாகங்கள் பாழான கட்டடங்களாக மாறிவிட்டன. இது உலகளாவிய அறிவியல் சமூகத்திற்கு ஒரு பெரும் பின்னடைவு எனவும் அறிவியல் வளர்ச்சியில் இஸ்ரேல் பெரும் பங்கு வகித்து வந்தது என்பதற்கான கடுமையான எதிரியல் தாக்கம் எனவும் விஞ்ஞானிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். இவற்றுக்கிடையே வெள்ளிக்கிழமை இரவு ஈரானில் உள்ள முக்கிய ராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி 60க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மற்றும் சுமார் 120 சக்தி வாய்ந்த ஆயுதங்களுடன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. தெஹ்ரானுக்கு அருகில் இருக்கின்ற பல ஏவுகணை உற்பத்தி தளங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. ஏவுகணை பாகங்கள் மற்றும் ராக்கெட் என்ஜின்களை தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற மூலப்பொருட்களின் உற்பத்தி தளங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரானின் அணுசக்தி திட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்ற தெஹ்ரானின் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி அமைப்பின் தலைமையகத்தின் மீது குண்டுவீச்சு நடத்தி அதை வெற்றிகரமாக அளித்ததாக இஸ்ரேல் படை தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல்களில் பல பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் ராணுவத்தின் திறனுக்கு தேவையான மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுதங்களின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் SPND முக்கிய பங்கு வகிக்கிறது. ஈரானின் அணு ஆயுத திட்டத்தின் சிற்பியாக அறியப்படுகின்ற பக்ரிசாதே 2011 SPND அமைப்பை நிறுவினார். இதற்கிடையே ஈரானின் அணு ஆயுத அச்சுறுத்தல் நீங்கும் வரை தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. ஈரானின் ராணுவ திறனுக்கு தேவையான மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுதங்களின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் SPND முக்கிய பங்கு வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு தற்போது ஈரான் சரமாரியாக பதிலடியை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஈரான் தலைவரை இஸ்ரேல் கொலை செய்துவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று ரஷ்ய அதிபர் புடினிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு புடின் கொடுத்த பதில் கவனம் பெற்றிருக்கிறது. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் சர்வதேச செய்தி நிறுவனங்களின் பத்திரிகையாளர்களை புடின் கடந்த 18ஆம் தேதி சந்தித்திருந்தார். அப்போது அவர்கள் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு புதின் பதிலளித்திருந்தார். அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ ஈரான் தலைவர் கமேனியை கொலை செய்துவிட்டால் நீங்கள் எப்படி ரியாக்ட் செய்வீர்கள், உங்கள் பதில் என்னவாக இருக்கும் என்று பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு புடின், இப்படியான சாத்தியங்கள் குறித்து நான் விவாதிக்க கூட விரும்பவில்லை, இது கேள்விக்கு மிகச் சரியான பதிலாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. பத்திரிகையாளர் இந்த கேள்வியை எழுப்ப காரணம் இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே சண்டை தொடங்கிய போது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இது பற்றி வாய் திறந்திருந்தார். ஈரான் தலைவர் கமேனி எங்கு பதுங்கியிருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனால் அவரை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், உடனே எங்களுடன் ஒப்பந்தத்திற்கு வாருங்கள், நிபந்தனையின்றி சரணடையுங்கள் என்று கூறியிருந்தார். ஹமேனியை கொல்ல மாட்டோம் என்று ட்ரம்ப் கூறியிருந்தாலும் இஸ்ரேல் கமேனியை கொல்வதையே இலக்காக வைத்திருக்கிறது. இதற்கு அமெரிக்கா நிச்சயமாக உதவியும் செய்யும். செய்துவிட்டு எங்களுக்கு எதுவும் தெரியாது, இஸ்ரேல் தான் கொன்றது என்று பழியை தூக்கி அந்த நாட்டின் மீது போட்டாலும் போடும். இந்த பின்னணியில் தான் பத்திரிகையாளர் ஹமேனியின் கொலை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு புடின் அவ்வாறு பதிலளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஈரான் அரசியல் தொடர்பாகவும் புடினிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இன்று ஈரானில் அரசியல் சலசலப்புகள் நடப்பதாக சொல்லப்படுகிறது, ஆனால் அந்த நாட்டு மக்கள் அரசுக்கு முழு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். அதாவது ஈரானில் அரசியல் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பது அமெரிக்க இஸ்ரேலின் இரண்டாவது திட்டம். அரசியல் கிளர்ச்சியை தூண்டிவிட்டு அமெரிக்காவுக்கு ஆதரவான ஒரு அரசை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள். இருப்பினும் ஈரான் மக்கள் அந்த நாட்டு அரசுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறார்கள். இதைத்தான் புடின் தன்னுடைய பதிவில் விளக்கியிருக்கிறார். மேலும் ஈரான் இஸ்ரேல் விஷயத்தில் பேச்சுவார்த்தையின் மூலம்தான் தீர்வு காண முடியும் என்பதை தாம் உறுதியாக நம்புவதாகவும் புடின் தெரிவித்திருக்கிறார். அதேபோல இஸ்ரேலின் தாக்குதல்களையும் அவர் கண்டித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.